இவனுக்கு திமுக கட்சிக்காரங்க, ஏன்டா திமுக காரங்க தானே சாவி கொடுக்க சொன்னாங்க, கம்முனாட்டி.
உனக்கு வாடகை கொடுத்தாங்க, டைம் கொடுத்தாங்க தானே, நீ கொடுக்கணும் தானே?
நான் பிடிச்சி அடிக்கிறானா, விரல உடைக்கிறானா?
இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிந்திருக்கும் இந்த அட்டகாசத்தில் ஈடுபட்டிருப்பது யார் என்று. நீங்கள் நினைத்தது போல திமுகவினர்தான். ஆனால் அந்த சொர்ணாக்கா யார் தெரியுமா? எந்த அதிகாரத்திலும் இல்லாதவர். அவருக்கு எப்படி இவ்வளவு தைரியம், ஏன் இந்த அராஜகம் என்று நினைக்கிறீர்களா? திமுகவில் இருப்பவர் அடாவடி செய்ய வேண்டுமென்றால் அதிகாரத்தில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. கவுன்சிலரின் குடும்ப உறுப்பினராக இருந்தாலே போதுமானது. மதுரையில் எப்படி திமுக மேயரின் கணவர் மக்கள் வரிப்பணம் இருநூறு கோடியை ஊழல் செய்தாரோ அதே போன்று கவுன்சிலரின் கணவரும் அவரது குடும்பத்தினரும் தான் இந்த அடாவடியில் ஈடுபட்டுள்ளனர். சேலம் செவ்வாய்ப்பேட்டை பகுதியில் திமுக கவுன்சிலர் அம்சவேணி, அவரது கணவர் மற்றும் குடும்பத்தினர் இணைந்து கோவில் சொத்தை உள் வாடகைக்கு விட்டதுடன் அதில் வாடகைக்கு இருப்பவர்களிடம் தேர்தல் நிதி கேட்டு அடாவடியில் ஈடுபட்டுள்ளனர். வாடகைக்கு இருப்பவர் நிதி தர மறுத்ததால் உள்ளிருந்த பொருட்களையெல்லாம் தூய்மை பணியாளர்களை வைத்து வெளியில் வீசிச் சென்றுள்ளனர். இதில் கொடுமை என்னவென்றால் இவை அனைத்தையும் காவல்துறையினரும் அருகில் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்ததுதான்.
சார், மொத்தம் மூணு கடை எடுத்திருக்காங்க லீஸ்க்கு. மாசம் வந்து பத்தாயிரம் ரூபாய் வாடகை கோயில கட்டிடுறாரு. என்கிட்ட இருபதாயிரம் ரூபாய், இங்க பதினெட்டாயிரம் ரூபாய், அங்க முப்பதாயிரம் ரூபாய். கோயில் சொத்து, அவங்க சொத்துல இல்ல, கோயில் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் கோயில் சொத்து.
நாங்கள் வந்து நல்லா பெரிய வியாபாரமாக பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் கேட்கும் போதெல்லாம் நான் டொனேஷன் கொடுக்கறது இல்லை. அவருக்கு டொனேஷன் கொடுத்தா நான் நல்லவன், டொனேஷன் கொடுக்கல நான் கெட்டவன். கவுன்சிலர் வீட்டுக்காரர்.
DMK கட்சிக்காரங்க வந்து குடோன் வந்து நாங்கள் வாடகைக்கு எடுத்திருக்கிறோம். பொருளெல்லாம் எடுத்து வெளியே போட்டாங்க. நான் வெளியே நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். கட்சிக்காரோட அவங்க அம்மாவும் கூட இன்னொரு லேடிஸும் இன்னொரு ஜென்ஸும் சேர்ந்து பிடிச்சி அடிக்க வந்துட்டாங்க. அடித்து கையை அப்படியே வளைச்சி விரலெல்லாம் வந்து இது பண்ணி விட்டாங்க. ரொம்ப வலிக்குது.
தேர்தல் வந்துவிட்டால் திமுகவினர் போல வேலை செய்ய யாரும் இல்லை என ஸ்டாலின் பேசியது எதன் அடிப்படையில் என்பது மக்களுக்கு இப்போது புரிந்திருக்கும். வாடகை எடுத்தவருடன் மோதல் என்றால் அவரிடம் பேசுவதை விடுத்து கடையில் வேலை செய்யும் பெண்ணிடம் தங்கள் வீரத்தை காட்டுவதுதான் பெருமையா? குடோனிற்குள் புகுந்து தாக்குதல் நடத்தியதுடன் அங்கிருந்தவர்களுக்கு கொலை மிரட்டலும் விடுத்துள்ளது அந்த அராஜக கும்பல். எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்கள் என கண்ணீர் மல்க கேட்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்கள்.
பிடிச்சி மிரட்டிட்டு போயிருக்காங்க. நான் உங்க வீதியில போறப்ப நான் உங்களை சும்மா விட மாட்டேன், மண்டையை உடைப்பேன், கொன்றுவேன்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டிட்டு போனாங்க.
கவுன்சிலர் அம்சவேணி, ரமேஷ், பாலன், இவங்க மூணு பேர் தான். இவங்க கேட்கும் போதெல்லாம் நான் காசு கொடுக்கணும், பொருள் கொடுக்கணும்.
திமுக ஆட்சியில் சட்டம் யாருக்காக செயல்படுகிறது என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் தேர்தல் நிதி வசூல் என்ற பெயரில் நடைபெறும் இந்த மிரட்டல் அரசியல் ஜனநாயகத்திற்கும் பொதுமக்கள் பாதுகாப்பிற்கும் நேரடியான அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு திமுகவினர் செய்யும் இந்த அராஜகத்திற்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்களே தகுந்த பதிலளிப்பார்கள்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை.